ஹாய், இன்னைக்கு நம்ம ஒரு ரொமான்ஸ் அண்ட் காமெடி கலந்த ஒரு மூவியை தான் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். அந்த மூவி நேம் பிட்டர் ஸ்வீட். இந்த படத்தில் சின்ன ஒன்றா மட்டும் என்னன்னு சொல்கிறேன், நம்ம ஹீரோனுக்கு காய்கறினாவே சுத்தமாகவே பிடிக்காது. அவள் வந்துட்டு திடீர்னு பார்த்தா ஹீரோ வந்ததுக்கப்புறம் காய்கறியெல்லாம் பயங்கரமாக சாப்பிட்றா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோவை லவ் பண்ண ஆரம்பிக்கிறா. ஆனால் நம்ம ஹீரோ வந்து ஒரு கே. இதெல்லாம் எப்படி நம்ம ஹீரோயினை சமாளித்து அவங்க எல்லாம் ஒன்றும் செய்கிறாங்களா இல்லையா, நம்ம ஹீரோ எப்படி நம்ம ஹீரோயினை மாற்றுறாங்க, இதெல்லாமே நம்ம பார்த்து ரொம்ப ஒரு ஃபீல் குட் மூவியை தான் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். சரி வாங்க மூவிக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தா எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக லஞ்சாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கம்பெனி இருக்கிற ஐடி செக்டர்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லஞ்சுக்காக வந்திருக்காங்க, அதுக்காக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் ஆஃபீஸ், இதுதான் நம்ம ஹீரோயினி. நம்ம ஹீரோயினி பார்த்தா லஞ்சு கூட போகவும் பயங்கரமாக இங்கேயும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து செம்ம ஒர்க்காலிங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க மேனேஜர் வந்துட்டு ஒரு புது ப்ராஜெக்ட் வந்திருக்கு, நீ பண்ணு அப்படின்னு கேட்கும். ஓகேன்னு சொல்லுவா. பார்த்தா பாவக்கா ப்ராஜெக்ட்டு. ஆக்சுவலாக வந்து ஆர்ட் ஃபிலிம் மேக்கிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறா. நம்ம ஹீரோயினுக்கு காய்கறினாவே சுத்தமாகவே பிடிக்காது. அதுவும் பாவக்கான அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வெஜிடபிள் சாப்பிடலாம் வெளியே வரையாது கேட்கும்போது ஐயோ அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காதுன்றவா. சரி சரி அங்கே போயிட்டு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னடா சொல்லி யோசிச்சுட்டு இருப்பா. இங்கே பார்த்தா அவன் வந்து செம்மையாக சாகடிச்சிட்டு இருப்பா. எனக்கு இந்த வெஜிடபிள்ஸே பிடிக்கவே மாட்டேங்குது, அதில் போய் ஒரு வெஜிடபிள் ஆன்லாம் பண்ணுற மாதிரிலாம் வந்திருக்குன்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பா. அப்போ தான் நம்ம ஹீரோ உள்ள வரோம். உள்ள வரும் பேவன் பார்க்குறா, வா வேற லெவலில் இருக்கா பார்த்துட்டு போது கையில் வெஜிடபிள்ஸோட வருவா. வெஜிடபிளை பார்த்தாவே நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரியாகவே தான் இருக்கும். உடனே ஃபுல்லாக சங்கி குடிச்சிட்டு இங்கேயே வெஜிடபிளா அப்படின்னு சொல்லிட்டு டம்பா நிக்கணும் வந்துடுறா. இங்கே பார்த்தா நம்ம ஹீரோ குக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தா சூப்பராக குக் பண்ணுவான். உடனே அவன் குக்கா அப்படின்னு கேட்காதீங்க, அவன் குக்கு கிடையாது, அவன் யாருன்னு சொல்லி போக போக தெரிஞ்சிடும். அவன் வந்து பார்த்தா சூப்பராக குக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இத்தோட இந்த படத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவும் சூப்பராக ஒரு சூப்பும் வச்சு முடிக்கிறான். இப்போ காலையில் எழுந்து பார்த்தா எல்லா ட்ரெஸ்ஸும் கரண்ட் இருக்கு. ஏன்னா இங்கே நம்ம ரூமில் ஏதோ சவுண்ட்லாம் வேறு கேட்குதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ அங்கே தான் இருப்பான். டேய் யாரா நீ வேணும் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நீ ட்ரெஸ்ஸை போட்டு வா, இங்கே பாரு ரொம்ப அறகுறையாக இருக்குன்னு சொல்லுவான். அச்சோ இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடி வந்துடுவா. இவனும் பாப்பா ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு ஒரு வேளை நேற்று நைட் ஃபுல்லாக சாப்பிட்டு சொன்னால ஏதாவது கஸ்டமர் சாப்பிட்டுருக்குமோ அப்படின்னு டவுட்டில் இருப்பா. அதனால அவன் பேக் இருக்கும், அந்த பேக்கை போய் எடுத்து பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா அவங்க ஒரு ஐடி கார்டு இருக்கும். ஆக்சுவலாக ஹீரோ வந்துட்டு ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறான். இதெல்லாம் குழந்தைகிட்ட சொன்னால் நமக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் காலேஜ் ஒர்க் பண்ண சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பா. சரி ஓகே இவங்க கூட தானே வந்தாச்சுல, நம்ம இவங்க லவ் பண்ணலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருப்பா. இந்த வழி வரும்போது உனக்கு வேறு சூட் பண்ணி வச்சிருக்கேன் போய் சாப்பிடுன்னு சொல்லுவா. பார்த்தா காய்கறிலாம் போட்டு பண்ணி வச்சிருப்பா. ஹீரோனி காய்கறினா எதுவும் சுத்தமாக பிடிக்காது, விட்டா வாந்தி ஏற்றுவா போல இருக்கு, வேணாம் வேணாம் சொல்லுவா. நீ ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி பாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன்னு சொல்லுவோம். சரி சரி இவன் வேறு அழகாக இருக்கானே, சரி இவன் சொல்கிறத பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் தான் பாய் ஃப்ரெண்ட் ஆக்க முடியும்னு சொல்லிட்டு அவனுக்காக அந்த சூப்பை குடிக்கலாம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு மூஞ்சி மூஞ்சியை பார்த்துட்டு இருப்பா. ஐயா குடி அப்படின்னு சொல்லுவோம். சரின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பாப்பா. பார்த்தோன்னே நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கு அப்படின்னு கேட்பா. ஆமாம் வெஜிடபிள் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஓ வெஜிடபிள் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்டுட்டு அந்த சூப்பை குடிச்சிட்டு இருப்பா. இது போய் இன்னொரு பெப்பா தூவிட்டா செம்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு என்ன ப்ரைஸ் டேக் கூட கிளிக்காம ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்க, இப்படி அட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு ஓகே நான் கிளம்புன்னு சொல்லுவான். ஏ எங்கடா போற, நேற்று நைட்டு தான் ஆச்சான்னு கேட்கும்போது சாச்சா அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. சரி ஓகே நீ நான் லவ் பண்ணலாமா சொல்லி கேட்கும்போது லவ்வா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவா. ஏன் அப்படி சொன்னால் எனக்கு வந்து பொண்ணுங்களை பிடிக்காது, பசங்களை தான் பிடிக்கும், நான் ஒரு கே அப்படின்னு சொல்லிடுவான். இவருக்கு வேறு என்ன பண்ணுறேன்னே தெரியாது. இவனுக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்சனால ஐடி கார்டில் எடுத்து வச்சுட்டு இங்கே பாரு ஒரு ஸ்கூல் காலேஜில் நீ டீச்சராக தானே இருக்க, அவங்க வந்து நீ கேன்னு சொல்லி எடுத்துட்டு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லுவா. இப்போ என்ன பிரச்சனைனா நான் உன் கூட ஸ்டே பண்ணும் அப்படின்னு சொல்லுவா. என்னன்னு சொல்லி பார்த்தா ஹீரோ கூட ஸ்டே பண்ண சொல்லியிருந்திருப்பா. இல்லைன்னா இவ்வளோ மொக்கையாக இருக்குது, நீ எவ்வளோ லட்சக்குள்ள சம்பாதிக்கிற, இந்த மாதிரி மொக்க வீட்டில் இருப்ப அப்படின்னு கேட்கும்போது நான் இப்படி தான் இருப்பேன், இஷ்டம் தான் கூட இருன்னு சொல்லுவா. சரி வாடி நான் இவனை கரெக்ட் பண்ணது கூட தான் இருந்தான்னு சொல்லிட்டு அவனை ஒத்துருப்பா. ஒன்று அவனோட ஸ்டூடெண்ட் வருவான். வந்துட்டு நீங்களும் உன்னோட மாஸ்டரோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படி கேட்கும்போது இல்லைண்ணா அவள் என்னோட கசின் சொல்லிட்டு இவன் சொல்லுவா. இது கசினா, அப்படியா, நான் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் நினச்சிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லுவா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வாழாங்க அப்படின்னு பண்ணுறான்னு சொல்லுவோம். இவன் ஒரு மாதிரியா இருப்பா. இவளுக்காக ஒரு தனியாக ஒரு ரூமு கொடுத்துருப்பா. அந்த பெட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கோ, இந்த ரூமே எனக்கு ஜாலியாக தங்கிக்கோன்னு சொல்லுவாள். ரூம் பார்த்தா கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். சரி சொல்லிட்டு அவங்க தங்கிக்கிட்டு இருப்பா. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தா குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பா. ஏன்னா ஒரு ப்ரொஃபஸராக இருந்தாலும் இந்த குக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால அவளுக்கு லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீ எங்கள் லஞ்சை போய் இந்த மெஷர் பிரச்சனை நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே சொல்லிட்டு அவனு போகிறான். இங்கே வந்து பார்த்தா நம்ம ஹீரோ ஜாலியாக வந்துட்டு காலேஜுக்குலாம் வரான். வந்துட்டு ஜாலியாக அவனோட லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இங்கே அவன் பார்த்தா எக்கச்சக்க ஃபுட்டு அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து வச்சிருப்பான். இதெல்லாம் குழந்தை பார்த்துட்டு ஏய் எஸ் ஃபுட்டு செம்மையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது, எப்படி பண்ண, எனக்கு ரெசிபிலாம் சொன்னதை கேட்கும்போது இதை நான் குக் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா. நீ குக் பண்ணுவீங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டு வைப்பா, வேற லெவலில் இருக்கும். ஏன் யார் குக் பண்ணா, என்னோட பாய் ஃப்ரெண்ட் குக் பண்ணா சொல்லுவா. ஓ பாய் ஃப்ரெண்ட் நீங்கள் ஒன்றா இருக்கீங்களா, ரெண்டு பேரும் வீடு மாறிட்டீங்களா, ஒன்றா தான் இருக்கீங்களா கேட்கும்போது ஆமாம் ஆமாம் சொல்லி கதையை விட்டுட்டு இருப்பா. வா ஃபுட்டெல்லாம் வேற லெவலில் இருக்குது, இதுக்காகவே நான் லவ் பண்ண சொல்லிட்டு இவருக்கு ஒரு ஆர்ட் ஃபிலிம் ப்ராஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பா. ஆக்சுவலாக இந்த சைடில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த பாவக்காவோட ஓனர்ஸ். ஸோ இவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணுன்றதுக்காக இந்த ஆடை ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆடுக்கான எல்லா திங்ஸுமே ரெடி பண்ணியிருப்பாங்க. ஒரு குழந்தையும் ஒரு மாடலை வச்சு இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க அதை நிறைய சாப்பிட்டா தானே விற்க முடியும். அதனால இந்த மாடல் ஒத்துக்க வைக்கிறோம், இவனே வந்து நாங்கள் நடிக்க வைக்கிறோம்னு சொல்லி ஒத்துட்டுருப்பா. இங்கே பார்த்தா நம்ம ஹீரோ சூப்பராக போட்டு என்னென்னமோ போட்டு வேற லெவலில் குக் பண்ணிட்டு இருப்பா. காய்கறி கார்லிக்னு போட்டு வேற லெவலில் குக் பண்ணிட்டு எசன்ஸ் எல்லாம் ஊற்றிட்டு இருப்பா. அப்படியே பார்க்குற நமக்கே வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்போம். இங்கே நம்ம ஹீரோ வருவா. வந்துட்டு ஏடா குக் பண்ணிட்டே அப்படின்னு கேட்கும்போது பாரு செம்மையாக வச்சிருக்கேன்னு சொல்லுவோம். அவளால் நாக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது எப்படியா சாப்பிட்டா மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு ஃபினிஷிங் டச் விட்டு பாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு அது மேலே தூவிலாம் விடுவான். தூவி விட்டு இழுத்து இவளை சாப்பிட்டு பாப்பா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும், வேற லெவலில் இருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பா. இதெல்லாம் சொல்கிறத பார்த்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹா நம்ம சாப்பாடையும் இப்படி சூப்பர் சொல்றாருன்னு சொல்லிட்டு சரி ஓகே உனக்கு இன்னொன்று தரேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருப்பா. அவளும் ஜம்முன்னு நல்லா சாப்பிட்டுட்டு சரி தூங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பா. ஆனால் அந்த திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் ஓட எடுத்து வச்சுட்டு இருப்பா. அப்புறம் ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சவுண்டு கேட்க பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே துண்டு மட்டும் போட்டுட்டு இருப்பா. இப்படி ஓர் கண்ணாலே சைட்டுலாம் அடிச்சிட்டு இருப்பா.
சரி ஓகே செட் எல்லாம் போதும், நம்ம ஏதாவது தூங்க வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு சரி இதே மாதிரி நம்ம வந்து அவங்க கூட ஜாலியாக டின்னர்லாம் போயிட்டு ரொமான்ஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பா. தூங்கி தூங்கி பாப்பா, தூக்கமே வராது. ஏன்னா தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லி புரண்டு புரண்டு பாப்பா. இப்படியே பார்த்தா அடுத்த நாள் மார்னிங் ஆகிடுது. பார்த்தா கே பசங்க வந்துட்டு எப்படி பொண்ணுங்க கரெக்ட் பண்ணணும் அப்படின்றத எல்லாத்தையுமே நெட்டில் போட்டு பார்த்துட்டு இருப்பா. ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டு அந்த கே பசங்களை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. போய் ஒட்டு கேட்டுட்டு இருப்பா, எப்படி கே பசங்களை கரெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு தான் போயிட்டு இருப்பா. ஒரு புக்கு இதுக்காக இருக்குது, அது எல்லாத்தையுமே படிச்சுட்டு தான் இருப்பா. இங்கே வந்து பார்த்தா அப்படியே ஒரு பையன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்பான். ஏன்னா நம்ம ஹீரோ பசங்க தானே பிடிக்கும், அதனால பையன் மாதிரி பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும். எதுன்னு சொல்லி பார்த்தா என் டையெல்லாம் எதுக்கு எடுத்து போட்டுட்டு இருக்க, உனக்கு செட் ஆகணும்னு சொல்லி பிடிச்சிருவான். சரி இப்போ இதெல்லாம் பண்ணாலும் செட் ஆக மாட்டேங்குது, வேறு ஏதாவது பிளான் பண்ணி பார்த்தா டக்குன்னு உள்ளே வந்துடுவான். டீ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இருக்கானா, சாச்சா நீ ட்ரெஸ்ஸை மாற்றினாலும் உன்னை பார்த்தாலும் பார்க்கலாலும் நீங்கள் எந்த ஃபீலுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வா. இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும், என்ன பொண்ணாவே நினைக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு, ஐயோ நான் உன்னை பொண்ணாக தான் நினைக்கிறேன், ஆனால் பையனாக நினச்சா தான் ஃபீல் ஆகும் சொல்லிட்டு வெளியே நின்னுப்பா. சரி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வா, நம்ம சாப்பிட போகலாம்னு சொல்லுவோம். ஆமாம் அவங்க கூட சாப்பிட்டு மட்டும் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு இருப்பா. இங்கே பார்த்தா ஒரு குட்டி பொண்ணை காட்டுவாங்க. இந்த பொண்ணு தான் வந்துட்டு அந்த பாவக்காரில் வந்து நடிக்க வைக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாவக்காரில் நடிக்க போகிறான்னு தெரிஞ்சவங்க இவரோட ஃபேன்ஸில் வந்து ரொம்ப கலாய்ப்பாங்க. ஏன்னா ஒரு ரொம்ப பெரிய மாடலு சின்ன வயசுலேயே, அதனால் அந்த பாவக்காருக்கு வந்து நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா. ஏன்னா ஆல்ரெடி வந்து கான்ட்ராக்டர் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த பாவக்காரன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்காத விஷயத்தெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு அவன் ஆர்ட் ஃபிலிம் பண்ணிக்க வேறு எதுக்கோ போயிடுவான். இவன் மேனேஜருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. ஏன்னா அந்த குட்டி பொண்ணு எப்படி சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸில் சொல்லிடுவாங்க. இப்போ மேனேஜர் நேராக வந்துட்டு உனக்கு தெரியுமா அந்த குட்டி பொண்ணு நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு இப்படி சொல்லிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா இப்படி பண்ணிடுச்சு நம்ம என்னடா பண்ண சொல்லி செம்ம ஃபீலிங் இருப்பா. ஏன்னா இந்த பிஸ்னஸ்காரங்க வந்துட்டு அந்த பொண்ணு தான் நடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நீ எதுக்கு மத்தியானம் கொடுத்த சாப்பாட்டை சாப்பிடணும்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு உன்னோட காலேஜ் லைஃப் மாதிரிலாம் என்னோட லைஃப் இருக்காது, என்னோட இதில் நிறைய ப்ரெஷர் இருக்கும், இதெல்லாம் எனக்கு சாப்பிட கூட டைம் இருக்காது, உன்னோட ஃபுட்டெல்லாம் எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்லி கோச்சுப்பா. இவளுக்கு என்ன பண்ணானே தெரியாது, அப்படியே போயிடுவா. இவளுக்காக ஃபுட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பா, அதையும் எடுக்காம போயிடுவா. என்னடா அவன் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா அந்த ஆர்டிமுக்காக நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பா. ஆனால் நிறைய இது மிஸ் ஆகிருக்கும். அவங்க மேனேஜர் செம்ம காண்டாயிட்டு ஒன்றால் தான் அது கேன்சல் ஆக போகுது, நீ இது மேலே இதெல்லாம் பண்ணவே பண்ணாதுன்னு சொல்லுவோம். அவனுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும். வேகமாக கேஃபிடேரியெலாம் போயிட்டு ஒரு பார்லி டீ இருக்கும், அதை கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி குடிச்சிட்டு இருப்பா. ஏன்னா நம்ம ஹீரோயின் எப்பெல்லாம் டென்ஷனாக இருக்காலோ அப்போல்லாம் பார்லி டீ குடிச்சு தான் ரிலாக்ஸ் பண்ணுவா. இங்கே பார்த்தா அந்த ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் ஆகிருக்கும்ல, அதனால ஹீரோ வந்துட்டு இங்கே அவன் ஸ்டூடெண்ட்டை கொடுத்துட்டு இருந்துப்பா. அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருப்பா. அப்போ அவன் ஸ்டூடெண்ட்டுக்கு காய்கறியை பற்றி சில டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இருப்பா. அப்போ மெசேஜ் வந்துருக்கும் ஹீரோயின்கிட்ட இருந்து. சரி ஓகே இந்த காய்கறிலாம் இப்படி தான் வளர்க்கணும்னு சொல்லி அந்த ஃபார்மிங்லாம் சொல்லிட்டு இருப்பா. இங்கே வந்து பார்த்தா ஏ நம்ம சரக்கு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஏ என்னாச்சு அப்படின்னா, என் கூட நீ கொஞ்சம் கூட பேசவே மாட்டேற, என் கூட டைம் ஸ்பெண்டே பண்ண மாட்டேன், உனக்கு இப்படி இப்படி சொல்லி கட்டு பிடிச்சி அலங்கரமாக போவா. உனக்கு என்னதாண்டி பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, என் வேலை என்ன செம்மையாக திட்டுறான் தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டத்துக்குன்னு தெரியுமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைனா எனக்கு ஆறுதல் சொல்ல கூட ஆளே இல்லை, உனக்கு ஆறுதல் தானே நான் சொல்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த அசைன்மெண்ட்டை நீ சூப்பராக முடிச்சிடுவா, அந்த ப்ராஜெக்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆவ. டி அது என்னோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்ரா, அதுங்க சொதப்பிடுறா சொல்லுவா. ஃபஸ்ட்டெல்லாம் அப்படியே சொதப்பு சொல்லிட்டு இருக்கும்போது ஹக்கெல்லாம் பண்ணிட்டு சரி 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 ரொம்ப அழுகாத, நீ எனக்கு ஹக் பண்ணாலும் எனக்கு எந்த ஃபீலுமே ஆகாதுன்னு சொல்லுவா. உன்னோட ஃபீலிங் ஆகல ஹக் பண்ண எல்லாரும் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணி எழுந்துட்டு இருப்பா. அங்கே வந்து பார்த்தா பாவக்கான சூப்பராக ஒரு சோயா மில்க்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பா. டி எனக்கு காய்கறி இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, உன்னால தான் இந்த பாவக்காய் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாள். இவ டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தா வேற லெவலில் இருக்கும். பாவக்காய் அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. ஆமாம், பண்ணுற நேரத்தில் பக்குவமாக பண்ணால் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாவக்காய் எல்லாத்தையுமே குக் பண்ணணும்னு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு இருப்பா. ஆக்சுவலாக நம்ம ஹீரோ என்ன பிளான் பண்ணுவான்னா, இந்த பாவக்காய் நம்ம சூப்பராக குக் பண்ணிட்டு அந்த ஆசில அடிக்க போல அந்த பாப்பா அது கொடுத்து கரெக்ட் பண்ணி இந்த ஆர்டர் அனுப்பி வச்சிடலாம்னு சொல்லி பிளானும் பண்ணுவா. அதுக்காக சூப்பராக ரெடி பண்ணிடுவா. இது ஒரு பார்சலாக எடுத்துட்டு அந்த பாப்பா பார்க்க தான் போவா. அந்த பாப்பா ஆல்ரெடி ஏதோ ஆடலாம் பண்ணிட்டு செம்ம டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ நேராக உள்ள வந்துட்டு, ஹாய் பாப்பா எப்படி இருக்க, ஆக்சுவலி இந்த ஆர்ட் ஃபிலிம் நடிக்க மாட்டேன்னு சொன்னியாமே, இந்த ரெசிபி மட்டும் நீ ட்ரை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் நீ நடிக்கிறோம் நடிக்காது உன் விருப்பம் தான், நீ வந்து உந்த டேஸ்ட்டு பிடிக்கலன்னு தான் நடிக்கலாம்னு சொன்னேன், பாவக்காரமே கசக்கும் தான் நினச்சேன், நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் இந்த ரெசிபி சாப்பிட்டதுக்கப்புறம் சுத்தமாக மைண்டை மாற்றிக்கிட்டேன், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பா. அதுவும் வேற உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம், என்னடா அவங்க இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவளும் அப்படியே போயிடுவா. போனதுக்கப்புறம் இவ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, சரி இப்போ சாப்பிட்டு தான் ஆகணுமா சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட சொல்லிட்டு சாப்பிட்டு பார்ப்பா, செம்மையாக இருக்கும், வேற என்ன இருக்குன்னு சொல்லுவோம், நானும் எடுத்துக்குவா சொல்லுவோம், ஆனால் முடியாதுன்னு சொல்லிடுவா. அவளுக்கு பிடிச்சனால அந்த ஆறு ஃபிலிமும் கிளிக் ஆகிடும், வேற லெவலில் அதை முடிச்சு செஞ்சிருவாங்க. அதனால பார்ட்டியும் பண்ணிட்டு இருப்பா. ஏய் சீக்கிரம் வர சரக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ கூப்பிடுவா. ஆனால் வந்து வேற வேலையாக பிஸியாக இருப்பா. இங்கே வந்து பார்த்தா அவனோட ஸ்டூடெண்ட் கூட சேர்ந்துட்டு குக்கெலாம் பண்ணிட்டு இருப்பா. கூட நைஸாக இவன் வந்து ரொமான்ஸாக பண்ணிட்டு இருப்பா. அவன் ஸ்டூடெண்ட் கூடயே அந்த பார் அட்டெண்டன்ட் கேட்பா, அவன் ஃப்ரெண்டு தானே, அவனை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாரு நானும் இங்கே தான், அவனை கரெக்ட் பண்ண என்ன தர முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் பாவி நீயுமா என்னடா எனக்கு பிடிச்சவெல்லாம் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா அந்த பாவக்கா ஆடில் அந்த பாப்பா சூப்பராக அடிச்சிருக்கோம், இந்த ஆடை தான் வந்து அவள் எடுத்துன்னு சொல்லிட்டு அவனோட ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்டுகிட்ட அது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பான். பரவாயில்ல அவங்க இப்படிலாம் ஆடு எடுக்கிறாங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் மார்னிங் ஆகுது. அப்படியே வந்து பார்த்தா, ஏ நான் வந்துட்டேன்டா எந்திரா அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்து பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருப்பான். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா அவனுக்கு பயங்கர ஃபீவராக இருக்கும். என்னது இப்படி கொதிக்குது, எந்திரி எந்திரி சொல்லுவான். நீ வா வா ட்ரெஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு கழட்டு, உனக்கு நான் சூப் தான் வச்சு தரேன்னு சொல்லுவான். ஐயோ என்னை போட்டு இம்சை பார்த்தா தூங்க அப்படின்னு சொல்லுவான். இங்கே வந்து பார்த்தா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்கு, நீ வா அப்படின்னு சொல்லுவோம். அதை விட முக்கியமான ஆள் இருக்குன்னு சொல்லி இந்த சளியெல்லாம் சரி பண்ண அந்த ஃபுட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். இங்கே பார்த்தா இப்போ நிறைய ஒடியில வச்சுட்டு ஒருத்தன் வரான். வந்துட்டு ஹீரோவை கெஸ் பண்ணுறான்.
என்ன சொல்லி பார்த்தா இவன் வந்துருப்பா. வந்துட்டு ஐயோ எவனாவான்னு சொல்லிட்டு யாராவே இருக்கும், ஒரு வேளை அவனோட பாய் ஃப்ரெண்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஐயோ பாய் ஃப்ரெண்டாக தான் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லி எட்டி பார்த்தா அவன் இன்னும் தப்பாக முடிச்சுக்கு பாப்பா. ஏ என்ன ஃபீவராக இருக்கு, என்ன பண்ண பண்ணு சொல்லிட்டு அவனும் எந்திரிச்சிருவான். எந்திரிச்ச உடனே ஐயோ என்னடா பண்ணிட்டு இருந்தேன், நீ எப்படா வந்தேன்னு சொல்லி பேசிட்டு இருப்பா. ஆக்சுவலி நம்ம ஹீரோவும் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க. அப்போ வந்து பார்த்துட்டு இவன் அழுதுட்டு இருப்பா. என்னடா நீ பொண்ணு போட்டு தான் இருக்க, நீ பையன் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருப்பா. ஹீரோயின்ட்டு வந்துட்டு இங்கே பாரு, நான் வந்துட்டு அவனோட பாய் ஃப்ரெண்டு, அவன் கூட நான் எப்பயுமே ஜாலியாக இருப்பேன், நீ என்ன பொண்ணெல்லாம் வந்து இருக்க பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே, நான் அவன் கூடலாம் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன், நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது சொல்ல போயிட்டு இருப்பா. அதான் எனக்கு தெரியாது, நான் அவனுக்காக ஃபுட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், அவனோட கோல்டு ஃபஸ்ட்டு போகணும், அதான் எனக்கு முக்கியம் சொல்லுவான். சரி சரி அதான் இருக்கட்டும், நான் குக் பண்ணுறேன்னு சொல்லுவான். உனக்கு குக் பண்ண தெரியுமா? ஹீரோவுக்கு குக் பண்ண சொல்லி கொடுத்தே நான் தான் சொல்லுவான். பார்த்தா சூப்பராக குக் பண்ணி வச்சிருப்பா. ஹீரோ வந்து செம்ம போனில் இருப்பா. வந்துட்டு இங்கே பாருங்க இந்த ஃபுட்டை மட்டும் சாப்பிட்டு பாருன்னு சொல்லவும் பார்த்தா இவனும் வேற லெவலில் குக் பண்ணியிருப்பான். ஏன்னா ஹீரோக்கு குக் பண்ண சொல்லி கொடுத்ததே வந்தான். இதெல்லாம் சாப்பிட்டு ஹீரோயினி வேற லெவலில் இருக்கு, செம்ம டேஸ்ட் அப்படின்னு சொல்லி அப்படியே அபுக்கு அபுக்குன்னு எல்லாத்தையுமே போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பா. சூப்பராக இருக்குல்ல, சரி ஓகே இன்னைக்கு நைட் நான் உன் கூட தூங்கிக்கிறேன் சொல்லுவான். டேய் இந்த கோல்டு இருக்கு வேணாம்னா சொல்லுவா. அடுத்த நாள் மார்னிங் ஆயிடுது, நம்ம ஹீரோ ஓகேரா. ஆனால் அவன் ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரெண்டு அவனுக்கு கோல்டு பிடிச்சிக்குது. அப்புறமா சரி ஓகே நம்ம ஒர்க்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒர்க்கு கிளம்புறாங்க. சரி ஈவினிங் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு போயிடுறா. இங்கேயும் அவன் நினைப்பாங்க இருந்துட்டு இருக்கா. டக்குன்னு பார்த்தா ஹீரோட எக்ஸு ஏ எப்படி இருக்கா நல்லா இருக்கியா, அதான் என்னோட கார்டு நீ எப்படா மீட் பண்ணா சொல்லிடுவா. அதையே பார்த்துட்டு அதை தூக்கியும் போட்டுருவா. ஏன்னா அவளுக்கு இப்போ ஹீரோ தானே பிடிச்சிருக்கு, ஸோ வேறு ஏதாவது குக் பண்ணி தரலாமா சொல்லிட்டு அங்கேருந்து ஏதாவது திங்ஸ் எடுத்து குக்கெல்லாம் சொல்லிட்டு போவா. இங்கே பார்த்தா ஹீரோ ஃப்ரெண்டும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டுட்டு ஏதோ மேக்கப் மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா நான் வந்து பார்லி டீ குடிக்க போகிறேன் சொல்லுவா. என்ன அப்படின்னா இல்லை நான் எப்போலாம் டென்ஷனாக இருக்கணும் அப்போலாம் பார்லி டீ தான் போட்டு குடிப்பேன்னு சொல்லுவா. சரி இது சவுண்டு வரும் என்ன சொல்லி பார்த்தா அவனோட பெட்ரூம் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு மாதிரி எதோ வளர்ந்துருக்கும். நீ ஒன்னால தான் இப்படிலாம் ஆச்சு, உன்னோட மெயின்டெனன்ஸ் சரியில்லை, உன்னை போய் வீட்டில் விட்டா பார்த்தியா, ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி கத்திடுவா. ஹீரோயினுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும். இவனை கரெக்ட் பண்ணதான் வந்தோம், ஆனால் இவன் கூட வேற ஏதோ பையன்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனில் இருப்பா. இங்கே இவன் வந்துட்டு உண்மையிலே நீ வீட்டை விட்டு போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. ஆமாம் இப்படிலாம் போட்டு கத்திட்டு இருப்பா. நான் வீட்டிலே வேறு இருக்கணுமா? அவங்க வந்து அந்த ப்ரோக்கருக்குலாம் கால் பண்ணிட்டு இருப்பா. பார்த்தா வீடு எதுவுமே இப்போதைக்கு இல்லை சொல்லிடுவாங்க. அப்போ ஹீரோவே வந்துட்டு புரோக்கர் ஒரு வீடு வேணும் ஒரு பொண்ணுக்கு சொல்லிட்டு அந்த வீடு இவனே புக் பண்ணி கொடுத்துருவா. சரி வேற வழி இல்லை நம்ம கிளம்புறோம்னு சொல்லிட்டு அந்த திங்ஸ்ல எடுத்துட்டு இருப்பா. சரின்னு சொல்லிட்டு இவனும் கொஞ்சம் குக் பண்ணலாம் சொல்லி குக் பண்ணிட்டு இருப்பா. இங்கே இவன் வந்து பயங்கரமாக தம் அடிச்சிட்டு இருப்பா. இவனும் செம்ம டென்ஷன்ல இருப்பா, என்ன அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க நேரத்துக்கு சின்ன சின்ன சண்டை ஆயிடுச்சு. உடனே எங்கள் அம்மா வந்துட்டு இங்கே பாடுறா, நீ எதுக்கு அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அண்ணனோட கல்லறைக்கு நான் போகலான் இருக்கேன் சொல்லிட்டு டக்குன்னு சொல்லுவான். இவங்க அண்ணனோட கல்லறைன்னு சொல்லுவாமே ஹீரோக்கு ஒரு மாதிரி சோகமாயிடுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹீரோவோட அண்ணன் சத்ததுக்கு காரணம் இவனாக தான் இருந்திருப்பா, அதனால சோகமாக இருப்பா. இங்கே பார்த்தா பெரிய இதெல்லாம் ஃபுட்டெல்லாம் இருக்கும். என்ன சொல்லி பார்த்தா ஹீரோயினோட எக்ஸ் இருக்கால அவ கூட சாப்பிட வந்துருப்பா. நம்ம ஹீரோவும் வந்துட்டு அவ வெளியே போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவா.
இங்கே பார்த்தா இங்கே பார்த்தியா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீ வாழ்நாளும் சாப்பிட்டுருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்ன இதில் இன்னொரு ரூம் இருக்குது, அது நீ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம் சொல்லிட்டு ஓவரா சீனாக போடுவா. நம்ம ஹீரோயின் செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு வந்துட்டுருப்பா. இங்கே பாரு, நீ என் கூட இருந்தேன்னா நான் எப்பயும் உனக்கு ஹாப்பியாக வச்சுப்பேன்னு சொல்லுவா. அதெல்லாம் வேணாம் சொல்லிட்டு வந்துடுவா. இங்கே பார்த்தா நம்ம ஹீரோ வந்து குக் பண்ணலாம் சொல்லிட்டு அடிக்கடி குக் பண்ணிகிட்டு இருப்பா. ஏன்னா அவன் கோவத்தில் இருந்தாலும் சரி சந்தோஷம் இருந்தாலும் சரி குக்கெல்லாம் பண்ணுவா. இவன் வந்து சோபா வருவா. சரி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைன்னு சொல்லுவா. ஏன்னா அவன் தான் கோவத்தில் வச்சு வந்துருப்பானே. சரி வா உனக்காக நான் குக் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணுவா. பார்த்தா அவன் டிஃப்ரெண்ட்டான ஒரு மஷ்ரூம் டிஷ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பான். அதை பார்க்கும்போது நமக்கே சாப்பிடணும்னு தோணும். ஓகே ஓகே வா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு thank you சொல்லிட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. நல்லதாக சாப்பிட்டுட்டு இருப்பா. சாப்பிட்டு இருக்கும்போது திடீர்னு அழுவா. ஏய் என்ன காரம் அதிகமாக போட்டோமா, எதுக்கு அழுகிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பா. ஏய் எதுக்கு அழுகிறா அப்படின்னா, ஏய் உண்மையை சொல்லு காரமாலாம் இல்லையே அப்படின்னு சொல்லுவா. ஆ நான் எதுக்கும் அழுகிறேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லுவா. டக்குன்னு இந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுத்துட்டு இப்பயாச்சும் சொல்றியான்னு சொல்லி கேட்கும்போது ஆக்சுவலாக என்னோட எக்ஸை பார்க்க தான் போயிருந்தேன். அவன் வந்து பார்த்தா ரொம்ப கேவலமாக பேசினான். அவன் தான் வந்து என்னை வீட்டுக்கே கூப்பிட்டுட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தமாக பேசுகிறான். அதெல்லாம் வந்துட்டு சொல்லுவோம், சா எதுக்காக இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம். அப்பா உனக்கு என்ன புரிய போகுது, நான் எதுக்காக ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். எதுக்காக நான் நல்லா சமைக்கிறேன்றதா கூட இருக்கேன். ஓ அப்படியே எத்தனை நினச்சிட்டு இருக்கியா, அப்படின்னா கிடையாது, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் நான் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீலிங் பண்ணிட்டு இருப்பா. அதெல்லாம் ஃபீல் பண்ண பார்த்து நம்ம ஹீரோ சரி ஓகே உனக்காக டீ போட்டு வந்திருக்கேன், இந்த டீ குடின்னு சொல்லுவா. ஏதாவது ஃபீலிங் இருந்தால் பானே டீ குடிப்பாரு. ஓகே சார் பானே டீ குடிச்சு பார்த்தோன்னா, ஏய் இதில் எங்கள் ஊரில் தான் கிடைக்கும் அந்த பானே டீ, எப்படி போய் கிடச்சிச்சு அப்படின்னு கேட்பா. பார்த்து அந்த பார்சலை காட்டுவா. ஆக்சுவலாக அந்த பார்சல் வந்துட்டு ஹீரோவோட அப்பா வீட்டிலேருந்து வந்திருக்கும். அப்போ தான் வந்து கேட்பான், நீ ஏன் உங்கள் அப்பா அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சிருக்கானா? எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு ஃபார்மிங் தான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் வீட்டுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பா. நீ ஏன் அவங்கள பார்க்க போகக்கூடாதுன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஃபஸ்ட்டு உங்கள் அண்ணனை பற்றி சொல்லு, அவர் எப்படி இருந்தான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. சரி அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பா. இங்கே பார்த்தா நம்ம ஹீரோ இருப்பா. வந்துட்டு உன்னோட வண்டி எடுத்துக்கிறேன் நான் சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவா. எங்கேயா போறீங்க நீங்க சொல்லுவோம். அப்படியே அவங்க போயிடுவாங்க. இங்கே பார்த்தா எங்கடா நம்ம போகிறோம் கரெக்டாக சொல்ல சொல்லுவோம். அதெல்லாம் சொல்ல முடியாது, என் கூட மட்டும் வான்னு சொல்லிட்டு அந்த காய்கறிலாம் பார்த்துட்டு இங்கே ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் கிடைக்குமாமா, நம்ம அதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்திருப்பான். வந்து பார்த்து இந்த பீஸில் எங்கேயோ பார்த்தவங்க சொல்லி அவங்க சொல்லிட்டு இருப்பா. சரி இந்த அட்ரஸ் மிஸ் ஆன மாதிரி இருக்குது, அதை போய் கேட்டு வான்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோ யாரோ துரத்துட்டு ஓடுற மாதிரி இருக்கும். என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடி வந்து பார்த்தா ஆக்சுவலாக வந்து ஹீரோயோட அப்பா தான் வந்துட்டு வந்திருப்பாரு. அவர் அவங்க வீட்டுக்கு தான் வந்து ஹீரோவே கூப்பிட்டு வந்திருப்பா. அவங்க வந்து பார்த்தா ஹீரோன்னு பார்த்துட்டு பயந்துட்டு இருப்பா. அப்புறமா ஜாலியாக இங்கே வந்து அவங்க அம்மா கூட புக் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பா. இது ஒரு பைக்கையும் பாப்பா. அப்புறம் இங்கே குக்கிங் நடந்துட்டு இருக்கோம். அவங்க அப்பா வந்துட்டு இப்படி தான்ப்பா குக் பண்ண சொல்லி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிளாக் எல்லாத்தையுமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நான் உங்கள் பிளாக் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் ஃபார்மிங் பண்ணுற ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க அப்பா பற்றி சொல்லிட்டு ஃபோட்டோவும் ஜாலியாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இங்கே நல்லா தூங்கிட்டு இருப்பா. அவங்க அம்மா வருவாங்க, என்னடி இந்நேரத்துக்கு தூங்கிட்டு இருக்கேன், எந்திரி எந்திரி. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் வந்துட்டு உன் பாய் ஃப்ரெண்ட் தானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதான் இல்லை என் ரூம் மட்டும் சொல்லுவா. ஏய் உண்மையை சொல்லிட்டு ஆள் சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இங்கே இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவங்க வந்து ஃபுட்டுக்காக பப்போ பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்போ தான் சொல்லுவான், இந்த பையன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், இவன் நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டா கூட எங்களுக்கு ஓகே தான் சொல்லுவா. அதுக்கு தான் நானும் ட்ரை பண்ணேன், ஆனால் அவன் எங்கே மாட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பா. சரின்னு சொல்லிட்டு இங்கே எப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே இவங்களெல்லாம் பார்த்து வர ரொம்ப வருஷம் ஆச்சு, இதுக்கெல்லாம் நம்ம கிட்ட சொல்லாமல் கூட போட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்டே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பா. அவங்க அம்மா ஓகே சொல்லிட்டு ஃபுட்டும் ரெடி ஆகிடும். அந்த ஃபுட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க வாங்கன்னு சொல்லி பார்த்தா ஷாக் ஆகி நிற்பாங்க. நம்ம ஹீரோயினி ஜாப்பனீஸோட அந்த ட்ரெடிஷ்னல் வேரில் இருப்பா. அப்படி இந்த ஃபுட்டெல்லாம் பார்த்தா செம்மையாக இருக்கும். அதெல்லாம் உட்காந்துட்டு அவளோட ட்ரெடிஷ்னல் வேர்ல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஃபுட்டுக்கு எல்லாமே ரொம்ப டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஃபுட்டு எடுத்து சாப்பிட போவான். இவன் அது வந்து வெஜ்ஜு இதை வச்சு சாப்பிட மாட்டேன், யார் சொன்னாப்பா இப்பெல்லாம் நான் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சேன்னு சொல்லுவா. ஓ அப்படியா, பரவாயில்லையே, அப்போ நீங்கள் தான் வந்துட்டு அவனை வச்சு சாப்பிட பார்க்குறீங்களா சொல்லிட்டு ஹீரோக்கு வந்து தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பியர் நானே ரெடி பண்ணியிருக்கேன், இது வந்து ஒரு பார்லி பியர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்ப்பா. ஆக்சுவலாக வந்துட்டு இத்தனை வருஷமாக நான் உங்களை பிரிஞ்சிருந்தேன், ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுற ஃபார்மிங்கும் பிடிக்காது, அதனால தான் இந்த வெஜிடபிளையும் பிடிக்காம போச்சு. அதுக்கப்புறம் இவர் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் வெஜிடபிள்னாவே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ சின்ன வயசுல என்னை நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்க, அது காரணமாக நான் வெஜிடபிள்னால தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஃபார்மிங்கிறது எவ்வளோ முக்கியம்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன், அப்படிலாம் பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பா. சரி ஓகே, இங்கே சேர்ஸில் பீர் அடிப்பாங்க, பார்த்தா எல்லாம் துப்புவாங்க. ஏன்னா இவனா வந்து பீர் ரெடி பண்ணியிருப்பாங்க அப்பாவே, அதனால ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும். சரி ஓகே சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு மெசேஜ் வரும். என்ன சொல்லி பார்த்தா ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான்ல, அவன் எதுவுமே இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டு ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும். என்ன சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவன் தான் ஃபோன் பண்ணியிருப்பான். ஏன்னா நான் மெசேஜ் பண்ண அட்டன் பண்ண மாட்டேன், கால் பண்ண அட்டன் மாட்டேன்னா, இல்லை ஆக்சுவலாக ஹீரோ கூட வந்திருக்கேன் சொல்லுவான். எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். ஹீரோ சாக்கவா, என்னன்னா இந்தியாவில் ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு போய் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, அவங்க மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் நான் இனிமேல் ஒரு கே பார்ட்னராக இருக்க மாட்டேன், நீ வந்துட்டு ஒரு பொண்ணை பார்த்துட்டு உன் வாழ்க்கை ஆரம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவான். இவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது. சரி ஓகே இன்னைக்கு நான் நைட்டே கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு காய் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கொடுத்து பேக் பண்ணி அனுப்புவாங்க. ஹீரோனி ஃபேமிலிக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்கும், இவனும் நல்லாவே தூங்கிட்டு இருப்பா. சரி இவன் தூங்கிட்டு இருக்கோம், அந்த கேப்பிங் நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அவனை போலான்னு இருப்பா. டக்குன்னு உங்க அப்பா ஒன்று வந்துட்டு நான் விட்டு கேட்கணும்ப்பா, பேசாமல் என்னோட பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ ரொம்ப நல்ல பையனாக இருக்க, வச்சு சாப்பிடாத என் பொண்ணு நீ வச்சு சாப்பிட வச்சிருக்க, நிறைய நல்ல பழக்கத்தையும் நீ கற்றுக் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் நம்ம ஹீரோ சொல்லுவான், ஆக்சுவலாக எனக்கு பொண்ணுங்களாவே பிடிக்காதுங்க, எனக்கு பசங்களாக தான் பிடிக்கும், அதனால உங்கள் பொண்ணுங்க என்னால் மேரேஜ் பண்ணிக்க முடியாது, நான் ஒரு கே அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுவான். சொன்னதுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அப்படி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற பார்த்துட்டு இருக்கீங்க, நிஜமாக தாங்க சொல்கிறேன், உங்கள் பொண்ணு எனக்கு பிடிக்கும், பட் இருந்தாலும் நான் அவனுக்கு அதனால நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவான். இவனுக்கு என்ன பண்ணுறதுலே புரியாது. அதனால அவன் வந்து அவனும் போயிடுவான். சரி ஓகேங்க நானும் இங்கேருந்து கிளம்புறேன், அவளை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவனும் வந்து போயிடுவான். என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவர் கே அப்படின்னு சொல்லுவான். என்னது கேவா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இவன் டக்குன்னு எழுந்திருப்பா, ஏதோ மெசேஜ் வரும். பார்த்தா ஹீரோவோட கே ஃப்ரெண்டு தான். அவன் என்ன மெசேஜ் பண்ணியிருப்பானா, இனிமேல் நான் அவன் கூட இருக்க மாட்டேன், அவன் ஃபுல்லாகவே உனக்கு தான், நீ தாராளமாக அவன் நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட அண்ணனோட டெத் அனிவர்சரி இன்னைக்கு தான், இன்னைக்கு நீ வந்துட்டு எது பண்ணாலும் வந்து ஏற்றுப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோயை பார்த்தா பைக்கில் வந்துட்டு அப்படியே பறந்து வந்துட்டு இருப்பா. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா காய்கறி எல்லாம் அப்படியே இமேஜினேஷனில் மழையாக பெஞ்சிட்டு இருக்க மாதிரி காட்டுவாங்க.
அப்படியே டக்குன்னு ஒரு ஆப்பிள் எடுப்பா. அப்படியே ஹீரோ வான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பா. டக்குன்னு ஆப்பிளாக படிச்சுட்டு வச்சுட்டு அப்படி ஹீரோ முன்னாடி போய் சர்ன்னு ஒரு ஸ்கிட்டை போட்டு நிற்பா. அந்த பைக்கும் சூப்பராக இருக்கும். பார்த்து வாயை பார்த்துட்டு இருப்பா. ஏன்னா வாயை வந்து பார்த்துட்டு இருக்க, ஐயோ என்ன பைக்கு வேற லெவலில் ஓட்டுற, ஆமாம் ஆமாம் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்துன்னு சொல்லுவான். என்னடா என்னை விட்டு சொல்லாம ஓட்டுறா பார்க்குறியா, சாச்சா அப்படிலாம் இல்லை, நீ நல்லா தூங்கிட்டு இருந்தா சொல்லுவான். அதெல்லாம் இருக்கட்டும், அண்ணாவோட டெத் சரி இன்னைக்கு தானே நம்ம அங்கே போகிறோம், கண்டிப்பாக ப்ரே பண்ணுறோம் சொல்லுவான். அதுக்காக வந்து ஆமாம் சொல்லுவான். சரி நானே ஓட்ட சொல்லிட்டு கார் ஓட்டலாம்னு சொல்லிட்டு போவான். ஆனால் கார் ஓட்ட தெரியாது. நீ பைக்கெல்லாம் ஓட்ட கார் ஓட்ட தெரியாதா? ஆமாம் ஆமாம் எனக்கு பைக்கு தான் ஓட்ட தெரியும், கார்லாம் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு ஹீரோவே ஓட்டிட்டு நேராக அவங்க அண்ணாவோட அனிவர்சரியில் போயிட்டு இருப்பாங்க. அப்படி வீடியோ செஞ்சிருது. பார்த்தா விழிஞ்ச உடனே அவங்க அண்ணாவோட அனிவர்சரிக்கு அந்த கண்ணரெல்லாம் இருக்கும்ல, அங்கே போயிட்டு ப்ரேயெல்லாம் பண்ணுறாங்க. அண்ணா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ரே பண்ணிட்டு இருப்பா. ப்ரே பண்ணிட்டு நீங்கள் பாரான்னு சொல்லிட்டு விழுந்துருவா. டக்குன்னு போவதான் அவன் பக்கத்தில் பிடிச்சிருப்பா. இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். டேய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கடா I love சொல்லி கத்துவா. அவனை அப்படியே பின்னாடி ஓடுவா. அப்புறமா வீட்டு வந்துட்டு பதில் சொல்லிட்டு போறான்னு சொல்லி கத்துவா. இங்கே பார்த்தா அவன் ஸ்டூடெண்ட் வந்து யோகாலாம் சொல்லிட்டு இருப்பா. அதையும் பண்ணியும் கட்டிட்டு இருப்பா. பரவாயில்ல யோகாலாம் நல்லா பண்ணி சொல்லி ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தா அவங்க பைக் இருக்கும்ல, அந்த காய்கறியில் விட்டுட்டு இந்த அட்ரஸில் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தா அவங்க அப்பா வழக்கம் போல் அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு அந்த காய்கறி திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. பார்த்தா வந்துட்டு கே பையனை எப்படி கரெக்ட் பண்ண சொல்லி ஒரு புக்கு இருக்கும், அதை வந்து நம்ம கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. இங்கே வழக்கம் போல நம்ம ஹீரோ சூப்பராக வந்து இதாக கொடுத்து அனுப்பிச்சிருப்பா. ஆக்சுவலாக ஹீரோயினி ஹீரோக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால அவங்க ரெண்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதனால ஹீரோ ப்ரிப்பேர் பண்ண கொடுத்த எல்லாத்தையுமே ஜாலியாக சாப்பிட்டுட்டு அவங்க லைஃபை புதுசாகவே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இத்தோட அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த படத்துல நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, லவ்ன்றது எப்படி வரும், யார் மேலே வரும் அப்படின்றது நம்ம யாரும் செய்யவே முடியாது. ஆனால் அப்படி அது வந்துருச்சுன்னா லைஃபே ரொம்ப ஹாப்பியாக மாறிடும் அப்படின்றதான் இந்த படத்தில் சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஓகே இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும்.